கிச்சன் கூட்டிட்டு போய் கணவர் செய்த காரியம், ட்விஸ்ட் மேல் ட்விஸ்ட் வைத்த கணவர், குழந்தைகளிடம் அசடு வழிந்த அம்மா. ஆசை மனைவிக்கு ஆசையா ஒரு விஷயத்தை செய்யறதுக்காக அவங்கள கூப்பிட்ட போது நடக்கிற கான்வர்சேஷன் ரொமான்ஸ் வேற லெவல் தாங்க சொல்லணும். ஆமாங்க, சீட் டே ரெசிபி அப்படிங்கிற இன்ஸ்டாலேந்து தாங்க இந்த வீடியோ அவ்வளவு அழகா காமிச்சிருக்காங்க. தன் பசங்களுக்கு செஸ் போர்டுல செஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற தன்னோட மனைவிய நைசா அழைக்க ஏதோ ஒரு பொருளை போட்டு அழைக்கிறார் அந்த அன்பான புருஷன். அந்த பொருள் அவங்க மேல பட்டதும் சீரியஸா சொல்லி கொடுத்துட்டு இருந்த ஒய்ஃப் தலை நிமிர்ந்து தன்னோட காதல் கணவரை பாக்குறாங்க. அப்போ அவரு சைகையில இங்க வா சொல்லின்னு கூப்பிடுறாரு. அட வான்னு சொல்றேன்னு இல்ல சொல்லி கூப்பிடவும் பசங்க இருக்காங்கன்னு சொல்லி கண்ணிலேயே தன்னோட சைகையே காட்டுறாங்க. சரி, ஒரு கட்டத்துல அவங்களும் நைசா எந்திரிச்சு பின்னாடி போறாங்க. ஒரு நிமிஷம் சைகையில புருஷன் கூப்பிடுறாரு அப்படின்னு உடனே ரொமான்ஸ் பண்ணதான கூப்பிடுறாருன்னு நினைச்சுப்பீங்க. அதுதான் இல்ல. தன்னோட புருஷன் பின்னாடியே போகும்போது நைசா கிச்சன் பக்கம் போய் டக்குன்னு உள்ள இழுத்து கதவை சாத்துறாரு அந்த கணவர். இப்போ செம்ம ரொமான்ஸ் தான் நினைச்சு பார்த்தா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் காத்துட்டு இருக்கு. ஆமாங்க, ஃப்ரிட்ஜ்ல இருந்து தன் அன்பு மனைவிக்கு பிடிச்ச ஒரு ஐஸ்கிரீமை தான் கணவர் எடுத்து கொடுக்கறாங்க. இத பார்த்த நமக்கு புஸ்ஸுன்னு தான் போச்சு அப்படின்னு தான் தோணுனாலும் அதை விட அவங்களுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீமை பார்த்த உடனேயே அவங்க தன்னோட கணவருக்கு கையாலேயே பிளைன் கிஸ் கொடுத்துட்டு அதை வாங்கி சந்தோஷமா சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடிக்கும் போது அவங்க குழந்தைங்க கதவை தட்டுறாங்க. அப்புறம் மெதுவா கதவை திறந்து பார்த்தா அவங்களோட 3 பிள்ளைகளும் லைனா நின்னு ஒரு லுக்கு விட்டாங்க பாருங்க, வேற லெவல்னு தான் சொல்லணும். இத பார்த்த அந்த அம்மா தன்னோட வாயை தொடச்சுக்கிட்டு வழிஞ்ச வழிசல் இருக்கே, அந்த பர்ஃபார்மன்ஸுக்கு அவங்களுக்கு 100 மார்க் கொடுக்கலாம். காதலை விட ஒரு படி மேலான ஒரு விஷயம் என்றால் நமக்கு பிடித்த விருந்தை எந்த இடையூறுமின்றி அனுபவிப்பதுதான். பெற்றோர்களால் மட்டுமே இதனை புரிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே.